தானமாக வாங்கவே கூடாத பொருட்கள் என்னங்கிறத அந்த பதிவுல பார்க்கலாம். சில பொருட்களை தானமா வாங்கும்போது தரித்திரமும் சேர்ந்து கூடவே வரும். ஆனா அந்த சமயத்துல நம்மளுக்கு தெரியாது, என்னடா கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருதே அப்படின்னு யோசிப்போமே தவிர இதுதான் காரணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியாது. காசு இல்லாம ஃப்ரீயா கிடைக்குதே அப்படிங்கிறதுக்காக யார் என்ன பொருள் கொடுத்தாலும் நம்ம வாங்கி வச்சுக்க கூடாது. அந்த பொருள் நம்மளுக்கு தேவையோ இல்லையோ, சரி சும்மா தானே கிடைக்குது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் வாங்கி வைக்க கூடாது. இந்த மாதிரி யோசிக்கிறப்போ வாங்கக்கூடாத பொருட்களை வாங்கி அதனால கஷ்டப்படுறதை விட அதை வாங்காம இருக்கிறது மேலானது. எந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் ஃப்ரீயாவே கிடைச்சாலும் வாங்கவே கூடாது அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பந்தான் முக்கியமான விஷயங்களை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். தானமா வாங்கக்கூடாத பொருள் மட்டும் இல்ல, தானமா நம்ம கொடுக்க கூடாத பொருள் என்னங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். இதுல முதல் இடத்துல இருக்கக்கூடியது தீப்பெட்டி. பொதுவா கோயிலுக்கு போகும்போது சாமிக்கு மாலை வாங்குவோம், தேங்காய் பழம் வெத்தலை பாக்குன்னு சொல்லி அர்ச்சனை பொருட்களும் வாங்குவோம். கோயில்ல தீபம் ஏற்றுவதற்கு விளக்கும் விற்கும், அதையும் வாங்குவோம். ஆனா ஒரு ரூபாய் கொடுத்து தீப்பெட்டி யாருமே வாங்குறது இல்ல. வாங்குறவங்க ஃபீல் பண்ணாதீங்க, பொதுவா நிறைய பேர் வாங்குறதே இல்ல. வாங்காம எப்படி விளக்கு ஏத்துவாங்க? அந்த விளக்கு விக்கிறவங்க கிட்டயே தீப்பெட்டி வாங்குவாங்க, அதை கொண்டு போய் பொருத்திட்டு அவங்க கிட்ட திருப்பி கொடுப்பாங்க. சிலர் கொடுக்காமலே அதை கொண்டு வர்றவங்களும் உண்டு. காசு இல்லாம இலவசமா தீப்பெட்டி கிடைச்சதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி பண்றதுனால தீராத கஷ்டம் தான் வரும். ஆனா நீங்க கோயில்ல வேண்டி விளக்கேத்துனீங்களே, அந்த புண்ணியம் தீப்பெட்டியை ஃப்ரீயா கொடுத்தாங்களே அவங்களதான் போய் சேரும். இன்னும் சிலர் கோயில்ல விளக்கேற்றி வச்சிருக்க இடத்துக்கு போய் அங்க யாரோ ஒருத்தர் வேண்டுதலுக்காக ஏத்தி வச்ச விளக்குல போய் இவங்களோட விளக்கையும் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப ரொம்ப தப்பான செயல். ஏற்கனவே ஏற்றி வச்சவங்க அவங்களோட கஷ்டம் தீர்றதுக்காக வேண்டுதல் பண்ணி ஏற்றி வச்சிருப்பாங்க. அந்த விளக்குல போய் நீங்க ஏற்றும் போது அவங்களோட கஷ்டம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குது. அதனால அடுத்தவங்க ஏற்றி வச்ச விளக்குல போய் உங்களோட விளக்கை ஏற்றாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க கோயிலுக்கு கொண்டு போறதுக்காக ஒரு சின்ன பேக் வச்சு அதுல எப்பவுமே தீப்பெட்டியை போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால தீப்பெட்டி எடுத்துட்டு போறதுக்கும் மறக்காது, உங்களுக்கும் நன்மையே நடக்கும். அடுத்ததா செருப்பு. நம்ம கோயில் வாசல்ல பொதுவா செருப்பை கழட்டி விட்டுட்டு போறது வழக்கம். திரும்பி வந்து பார்க்கும்போது சில சமயங்கள்ல நம்மளோட செருப்பு இருக்காது. அந்த சமயத்துல நம்மளோட இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? விடு, செருப்பு காணாம போச்சுன்னு கவலைப்படாத, செருப்பு காணாம போச்சுன்னா உன்னோட கஷ்டம் எல்லாம் நீங்கிடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? செருப்பு தானமா வாங்க கூடாது. சில சமயம் நம்ம வெளியில எங்கேயாவது போயிருக்கும் போதோ இல்ல யாரோட வீட்டுக்கோ போயிருக்கும் போது நம்ம செருப்பை கழட்டி விடும் போது செருப்பு அருந்துடலாம், இல்லைன்னா காணாம போடலாம், இல்லைன்னா அங்க இருக்கிற நாய்க்குட்டிங்க தூக்கிட்டு போயிடும். அந்த சமயத்துல அவங்க ரொம்ப நல்லவங்க தான், என்னோட செருப்பை போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனாலும் நம்ம அந்த செருப்பு வாங்க கூடாது, வேற புது செருப்பு வாங்கி தான் போடணும். வேற வழி இல்லாம ரொம்ப தூரம் வெறுங்காலால நடக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அவங்களோட செருப்பை திருப்பி தந்துடுறேன்னு சொல்லி வாங்கிட்டு கடையில போய் புது செருப்பு வாங்கினதும் அவங்களோட செருப்பை திருப்பி கொடுத்துடணும்.
அடுத்ததா இரும்பு. இரும்பாலான பொருட்களை யாரும் எப்பவுமே தானமா கொடுத்தா வாங்கவே கூடாது. இரும்பாலான பொருள் கீழே கிடந்தாலும் நல்ல பொருளா இருக்குது அப்படின்னு சொல்லி எடுக்க கூடாது. இரும்பு சனி பகவானுக்கு உகந்ததா சொல்றாங்க. இரும்பை எடுக்கும் போது கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அதனால இரும்பை மட்டும் எப்பவுமே தானமா வாங்கிடாதீங்க. அதோட இல்லாம இரும்பாலான பொருட்களை நீங்க காசு கொடுத்தே வாங்குறதா இருந்தாலும் சனிக்கிழமை வாங்காதீங்க. சில இரும்பு பொருட்களை நீங்க சனிக்கிழமை வேண்டாம்னு நினைச்சாலும் வேற வழியே இல்லாம அது வந்துடுச்சுன்னா அந்த பொருளோட சேர்த்து மற்ற பொருளையும் வாங்குங்க. உதாரணமா பில்டிங் வேலை நடக்கும்போது கம்பி சனிக்கிழமை தான் வர வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதோட சேர்ந்து சிமெண்ட், செங்கல் இந்த மாதிரி பொருட்களையும் வாங்கிடலாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் இரும்பு சனிக்கிழமை வாங்குறத தவிர்த்துடுங்க. அடுத்த பொருள் எண்ணெய். எண்ணெயையும் யார்கிட்டயுமே தானமா வாங்கக்கூடாது. அது எந்த எண்ணெயா இருந்தாலும் சரி, எண்ணெய தானமா வாங்கக்கூடாது. சொந்தக்காரங்க கிட்டயோ தெரிஞ்சவங்க கிட்டயோ மட்டும் இல்ல, அம்மா வீடாவே இருந்தாலும் எண்ணெய் வாங்கக்கூடாது. அது எந்த எண்ணெயா இருந்தாலும் சரி, அவங்க வீட்லயே விளையக்கூடிய பொருட்கள்ல இருந்து எண்ணெய் எடுத்தாலும் சரி, எண்ணெய தானமா வாங்கவே கூடாது. அம்மா வீட்டுல கருவேப்பிலை, செம்பருத்தி, கற்றாழை இப்படி ஏதாவது போட்டு எண்ணெய் காய்ச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அதை எடுத்துட்டு வரக்கூடாது. வீட்டுல விளையக்கூடிய பொருட்கள்ல இருந்தோ இல்ல எள்ளு, தேங்காய் இந்த மாதிரி பொருட்கள்ல இருந்தோ எண்ணெய் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த எண்ணெயும் வாங்கிட்டு வரக்கூடாது. பொதுவா சொல்ல போனா எண்ணெய் யார்கிட்ட இருந்துமே வாங்கவே கூடாது. அடுத்ததா சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய புளி. பொதுவா புளிய மரம் கிராமங்கள்ல நிறைய பேர் வீட்டு தோட்டத்துல இருக்கும். புளியன் தோப்பாவே வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கூட சரி நம்ம அவங்க வீட்டுக்கு போகும்போது கொஞ்சமா புளி கொண்டு போங்கன்னு சொன்னா வேண்டான்னு சொல்லிடணும். காசு கொடுத்து வாங்கலாம், தப்பில்ல. அவங்க கிட்ட நல்ல புளியாவும் இருக்குது, விலையும் மலிவா இருக்குதுன்னு யோசிச்சீங்கன்னா புளிக்கு தேவையான காசோ இல்ல உங்களுக்கு தோணக்கூடிய அளவுக்கு கொஞ்சமா காசோ கொடுத்துட்டு அந்த புளியை வாங்கிட்டு வரலாம். தானமாவோ இலவசமாவோ மட்டும் வாங்கிடாதீங்க. புளி மூதேவியோட அம்சம்னு சொல்றாங்க. அதனால வீட்டுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஷீயக்காய். தலைக்கு தேய்ச்சி குளிக்கக்கூடிய இந்த பொருளை பிறந்த வீட்டுல இருந்து பெண்கள் கட்டாயம் எடுத்துட்டு வரவே கூடாது. இல்ல என்னோட அம்மா எல்லாமே சேர்த்து பக்குவமா அரைச்சு வச்சிருக்காங்க, அதுதான் எனக்கு ஒத்துக்கும், நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா கூட அது தப்பு. உங்க அம்மா உங்களோட வீட்டுக்கு வரும்போது அதை ரெடி பண்ணி தர சொல்லுங்க. நீங்க அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரக்கூடாது. துடைப்பம், முறம், குப்பை கூடை இந்த மாதிரி பொருட்களையும் யார்கிட்டையும் தானமா வாங்கக்கூடாது. சிலர் வீடு காலி பண்ணி போகும்போது நாங்க இதை கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணிருக்கோம், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. சரி நல்லா தானே இருக்குது, சும்மா தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை வாங்கிடாதீங்க. அந்த மாதிரி வாங்கும்போது அவங்க வீட்டுல சுத்தம் பண்ண தரித்திரம், பீடை எல்லாமே அப்படியே அது கூடவே சேர்ந்து உங்க வீட்டுக்கும் வந்துடும். அதனால எந்த பொருள் யார்கிட்ட இருந்து வாங்கினாலும் ரொம்பவும் கவனமா இருக்கணும். கூடுமான வரைக்கும் யார்கிட்டயும் எந்த பொருளும் வாங்காம இருக்கிறது உத்தமம். இப்போ தானமா கொடுக்க கூடாத பொருள் என்னன்னு பார்க்கலாம். காமதேனுவின் அம்சத்துல லட்சுமியோட வடிவமா இருக்கக்கூடிய பசுவிலிருந்து கிடைக்கும் பால், தயிர், வெண்ணெய், நெய். இந்த பொருள் லக்ஷ்மியோட அம்சமானது. இந்த பொருளை நம்ம தானமா கொடுக்கும்போது லக்ஷ்மியும் சேர்ந்து அந்த பொருளோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட மட்டும் இல்லாம கல் உப்பையும் தானமா கொடுக்க கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க உப்பு காலி ஆயிட்டு கொஞ்சமா கொடுங்க அப்படின்னு சொன்னா கூட கொடுக்க வேணாம். லக்ஷ்மியோட அம்சமா இருக்கக்கூடிய இந்த பொருட்களை தானமா கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த பொருட்கள்ல லக்ஷ்மி நிறைஞ்சிருக்கிறதுனால நீங்க கொடுக்கக்கூடிய பொருள் மூலமா உங்க வீட்டுல இருந்து லக்ஷ்மி போகாம பாத்துக்கோங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.